திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் படைத்தல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய கடைசி இரண்டு பாடல்கள். திருச்சிற்றம்பலம். அப்பரிசு எண்பத்தி நான்கு நூறாயிரம் மெய்ப்பரிசு எய்தி விரிந்து உயிராய் நிற்கும். பொய்ப்பரிசு எய்தி புகழும் மனிதர்கட்கு இப்பரிசே இருள் மூடி நின்றானே. உயிர்கள் எண்ணிலாதவைகள் பல கோடி யோனிபேதம் உடையன ஐ விரிந்து இருக்கக்கூடியதை பற்றி இந்த பாடல் சொல்லுது. அப்படி எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேதங்களை, எண்பத்தி நான்கு நூறாயிரம் அப்படிங்கிறது எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள் உடைய அந்த உயிர்களை பொரு பொருந்தி விரிந்து உயிராயும் இறைவன் நிற்பது எவ்வாறு என்று வினவக்கூடிய உலகாயதர் ஆணவ மலத்துள் அழுந்தியே கிடக்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த எண்பத்தி நான்கு நூறாயிரம் பேதத்தை பற்றி ஒரு வெண்பா சொல்லுது. ஊர்வ பதினொன்றாம் ஒன்பது மானுடம் நீர் பறவை நாற்காலோர் பப்பத்து சீரிய பந்தமாம் தேவர் பதினாலு அயன் படைத்த அந்தமில் சீர் தாவரம் நாலைந்து. அதாவது ஊர்வது பதினோரு லட்சமும் மானுடம் பத்து ஒன்பது, மானுடம்ங்கிறது ஒன்பது லட்சம், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் பத்து லட்சம், பறவை உயிரினங்கள் பத்து லட்சம், நாற்கோள் நாற்காலோடு இருக்கக்கூடிய மிருகங்கள் அது பத்து லட்சம், தேவர்கள் பதினான்கு லட்சம், தாவரங்கள் அந்த வகையில் இருபது லட்சம் யோனி பேதங்கள். ஆக மொத்தம் எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்களோட உயிர்கள் இருக்குது. அந்த உயிர்களோட இறைவன் விரிந்தும் அவற்றிற்கு உள்ளுணர்வு பொய் பொருளாக, அதாவது உயிருக்கு உயிராகவும் இருக்கின்றான் என்று அறியாதவர்கள் ஆணவ மலத்திலேயே அழிந் அழுந்தி அறிவிலிகளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதைத்தான் மனிதர்கட்கு இருள் மூடி நின்றானே, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இருள் மூடி இருக்கான், அதாவது மனமிருந்தும் அதன் பயன் அறியாமல் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பாக இதை சொல்கிறார். இந்த உயிர்களின் யோனிபேதம் எண்பத்தி நான்கு லட்சம் என்பதை என்பதையும் ஒவ்வொரு உயிருக்கும் உயிராய் இறைவன் இருக்கின்றான் என்பதையும் திருஞான சம்பந்த பெருமான் தன்னோட திருவீழிமிழலை அந்த பதிகத்தில் வச்சு காமிக்கிறாரு.
உரை சேரும் எண்பத்தி நான்கு நூறு ஆயிரமாம் யோனிபேதம் நிறை சேர படைத்து அவற்றினுக்கு உயிருக்கு உயிராய் அங்கங்கே நின்றான் கோயில் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். ஆதித்தன் சந்திரன் அங்கி என்பாளர்கள் போதித்த வான் ஒளி பொங்கிய நீர் புவி வாதித்த சத்தாதி வாக்கு மனாதிகள் ஓதுற்ற மாயையின் விந்துவின் உற்றதே. அதாவது இந்த உலகங்கள் அனைத்தும் சுத்த மாயையிலிருந்து தோன்றியவையே அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாடல்கள். சூரியன், சந்திரன், அக்கினி என பல தேவர்களும், அதான் அஷ்டதிக்குப்பாளர்கள் என்று சொல்லக்கூடியவங்க எல்லாரும், நம்ம அறியும் பொருள் பொருளாக இருக்கக்கூடிய வான், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற பஞ்சபூதங்களும், பேசப்படுகின்ற சத்தம் முதலிய தன்மாத்திரைகளும், வாக்கு முதலான கண்மேந்திரியங்களும், மனம் முதலான அந்தக்கரணங்களும் ஆக சொல்லப்பட்ட இந்த அத்தனையும் அசுத்தமாயை சுத்தமாயை இவற்றிலிருந்து தோன்றினவையே அப்படின்னு அந்த அசுத்தமாயில் இருக்கின்ற தத்துவ தாத்துவீகங்களோடு ஒத்த தத்துவ தாத்துவீகங்களும் பிறப்பு வகைகளும் சுத்த மாயையிலும் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. தத்துவங்கள் முப்பத்தாறு எனவும் அவற்றுள் சிவம், சக்தி, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்தவித்தை என்னும் ஐந்தும் சுத்த மாயையில் இருக்கக்கூடிய தத்துவங்கள். மற்றவை அசுத்த மாயையில் இருக்கக்கூடியது. சுத்த மாயையில் மல கன்மங்களோடு கலவாமல் சுத்தமாயும், அசுத்த மாயையில் அவற்றோடு கலந்து அசுத்தமாயும் இருக்கக்கூடியது. கால முதல் நிலம் ஈராக உள்ள தத்துவங்கள் எல்லாம் அசுத்தமாயையில் போல சுத்தமாயையிலும் உள்ளன. அவை மலக்கலப்பின்றி சுத்தமாய் இருக்கக்கூடியவை. அசுத்தமாயா உலகத்தவராகிய அயன், மால், ருத்திரன் முதலியவர்களைப் போல சுத்த மாயையிலும் அப்பெயர் உடையவர்கள் உள்ளனர். பூலோகம், புவர்லோக, ஸ்வர்க்கலோகம் முதலிய உலகங்களில் கீழ் உலகத்தில் உள்ளவதைப் போலவே பொருட்களும் அங்கே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
சுத்தமாயை மேலே உள்ளது, அசுத்தமாயை கீழே உள்ளது அப்படின்னு சொல்கிறது சூட்சும தூள முறைமையால், அதாவது வியாபக வியாபிய முறையை பற்றிய சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த படைத்தல் என்ற தலைப்பில் முப்பது பாடல்களில் திருமூல தேவநாயனார் இந்த உலக தோற்றம், உயிர்கள் தோற்றம், உயிர்களுக்கு இந்த உடம்பு தனு கர்ண புவன புவங்களை கொடுத்து அதை சுத்த மாயையில் தானே நேர நின்று தொழில்படுத்துகிறாரு. அசுத்த மாயையிலையும் பிரகிருதி மாயையிலையும் அவங்க அயன் மால் ருத்ரன் இவங்களை வச்சு அவங்க இவர் தொழில்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி, அதாவது அவங்கள அதிட்டித்து நின்று இறைவன் தொழில்படுத்துகிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக காத்தல் என்ற தலைப்பில் ஒரு பத்து பாடல்கள் சொல்கிறாரு. அடுத்த பதிவில் அதை பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.